எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. தேசிய அரசியல் குறித்த ஒரு மிக முக்கியமான பதிவு. உறுதியாக இந்த கண்ணோட்டம் உங்களுக்கு பிடித்திருக்கும். ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துகிறாரா? இந்தியா கூட்டணியில் ஏன் மீண்டும் குழப்பம்? இந்தியா கூட்டணிக்கு தலைவராக யார் இருக்க வேண்டும் என்பதில் என்ன பிரச்சனை? இதை பற்றி வேகமாக அலசுகிறோம். இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் கட்சி தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளை பெற்று ஓரளவுக்கு, அதாவது முந்தைய தேர்தல் இருபது இருபத்தி இருபது பத்தொம்போது தேர்தலை விட சற்றே அதிகமாக தொகுதிகள் பெற்று ஒரு எதிர்க்கட்சியாக பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்க வகிக்கக்கூடிய அளவிலே வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க, அந்த ஓட்டுகளை பெற்றாங்க என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஆனாலும் கூட தேர்தலுக்கு முந்தைய காங்கிரஸ் கட்சி மற்றும் அந்த இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய விருப்பமாக எப்படியாவது நரேந்திர மோடியை வந்து தேர்தல் வெற்றி பெறுவதை இருந்து தடுத்து விட வேண்டும், narendra modi மீண்டும் பிரதமராக வரக்கூடாது அப்படிங்கிற அந்த கூட்டணியுடைய கணக்கு, குறிப்பாக ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவருடைய கணக்கு முற்றிலும் பொய்த்து விட்டது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்தது தான். பெரிய அளவில் அதாவது பிஜேபி வந்து பிரசாரம் செய்த அந்த நானூறு தொகு நானூறு தொகுதிகளை நாங்கள் வெல்லுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் நிறைவேற என்று நிறைவேறவில்லை என்று சொன்னாலும் கூட பிஜேபி வந்து தனிப்பெரும்பான்மை பெறவில்லை என்றாலும் கூட கூட்டணி கட்சிகளாக தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் கட்சி, நிதிஷ்குமாருடைய கட்சி, அந்த இரண்டு கட்சிகளுடைய உதவியோடு ஆட்சி புரிகிறார்கள் இப்பொழுதுங்கிறது தெரிந்த விஷயம். அதற்கு பிறகு, அதாவது அந்த இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த தேர்தலுடைய தேர்தலில் வந்து பெரிய வெற்றி பெறாமல் போனதற்கு பிறகு narendra modi, அந்த narendra modi மேஜிக், அந்த மேஜிக் வந்து தேய்ந்து கொண்டு இருக்கிறது, சோடை போகிறது என்று பரவலாக கருதப்பட்டது. தேசிய அளவில் கூட மீடியாக்கள் இதை பற்றி பரவலாக எழுதினார்கள். இந்த ஐந்தாண்டு காலத்தை கூட narendra modi அரசு முடிக்காது, ஏனென்றால் கூட்டணி கட்சிகளை நம்பி ஆட்சி நடக்கிறது, சந்திரபாபு நாயுடுவோ இல்லை நிதிஷ்குமாரோ வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஆட்சிக்கு தங்கள் ஆதரவை விலக்கிக் கொள்ளலாம், அப்படிப்பட்ட ஒரு பிம்பங்கள் பெரிய அளவிலே கட்டமைக்கப்பட்ட கட்டமைப்ப கட்டமைக்கப்பட்டன. காங்கிரஸ் கட்சியுமே கூட பெரிய அளவிலே வந்து narendra modi வந்து உறுதியாக இந்த முறை முடிக்க, அந்த அவருடைய ஐந்தாண்டு ஆட்சியை முடிக்க முடியாது, narendra modi த்ரீ கவர்மெண்ட் வந்து ஐந்தாண்டுகள் பூர்த்தி செய்யாது என்ற ஒரு ஒரு நப்பாசையிலே இருந்து கொண்டு அதனால் வந்து ராகுல் காந்தி மிகுந்த தன்னம்பிக்கையோடு வலம் வந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்க வளர்ந்து கொண்டு வலம் வந்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளை பெற்றதே வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஏதோ அவங்க ஆட்சிக்கு வந்த வந்த விதமாகத்தான் பார்த்தார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் அந்த இந்தியா கூட்டணியிலே வந்து அங்கம் வகிக்கிற கட்சிகளுடைய ஆதரவு இல்லை என்று சொன்னால் காங்கிரஸ் தொண்ணூற்றி ஒன்பது பெற முடியாதுங்கிறது தான் கலை யதார்த்தம். உதாரணத்துக்கு தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இல்லை இல்லை என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு தொகுதியாவது வென்றிருக்குமா? வென்றிருக்காது. அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து முற்றிலுமாக வலுவிழந்து இருக்கிறது. இன்னும் கூட அங்கே வந்து அவர்களுக்கு வந்து சமாஜ்வாடி கட்சியினுடைய தயவின்றி அவர்கள் வெற்றி பெற முடியாது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, காங்கிரஸை பொறுத்தவரை வந்து அவர்கள் வந்து இந்த களத்தினுடைய அந்த யதார்த்தத்தை அறியாமல், குறிப்பாக வந்து இப்போ ராகுல் காந்தி வந்து தன்னை சுற்றி தனக்கு பிடித்த கருத்துக்களை சொல் சொல்லுபவர்களை வைத்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு காங்கிரஸ் கட்சியிலேயே இருந்து வருகிறது. இது ஓரளவுக்கு உண்மை கூட தான். ஆங்கிலத்திலிருந்து சிக்கஃபேன்ஸ் என்று சொல்வார்கள், எஸ்மென், நம்மளை சுற்றி நம்ம என்ன கேட்க விரும்புகிறோமோ அதை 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 சொல்கிறவங்களை நம்ம பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டா வந்து உண்மையிலே கலையதார்த்தம் என்றைக்குமே நமக்கு தெரிய போவதில்லை. இந்த ஒரு குற்றச்சாட்டு காங்கிரஸ் கட்சியிலே பெரிய அளவில் இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, காலகாலமாக, அதாவது narendra modi முதல் முறையாக இரண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்ததிலும் சரி, அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆட்சிக்கு வந்த பிறகுமே சரி, பாஜ காங்கிரஸ் கட்சி மீது எதிர்க்கட்சிகள், அதாவது பிற எதிர்க்கட்சிகள், அவருடைய கூட்டணி கட்சிகளாகட்டும் இல்லை பொதுவாக எதிர்க்கட்சிகளாகட்டும் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, காங்கிரஸ் கட்சி வந்து எங்கெல்லாம் பாஜகவோடு நேருக்கு நேர் மோதுகிறதோ அங்கே வந்து காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைகிறது, இல்லை அவருடைய வெற்றி விகிதம், இந்த ஸ்ட்ரைக் ரேட் வந்து மிக மிக குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு உண்மையுமே கூட. அந்த குற்றச்சாட்டு வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொன்னாக்க, சமீபத்திலே நடந்த மகாராஷ்டிர தேர்தல், மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலிலே வந்து காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெறும், எப்படியாவது வந்து பிஜேபி வந்து மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பதை வந்து தடுத்து நடத்தலாம் கனவு கொண்டு இருந்து கனவு கொண்டு கனவு கண்டு கொண்டு இருந்தார்கள். குறிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சி, சிவசேனை மற்றும் Sharad Pawar அவருடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சி வந்து பெரிய அளவில் வெற்றி பெறுவாங்க என்று சொல்லப்பட்டது. ஆனாலாம் அந்த ஆனால் அந்த கருத்து கணி கணி கணிப்புகள் எல்லாம் தவிடு பொடி ஆக்கிவிட்டு மீண்டும் பிஜேபி வந்து தனிப்பெரும்பான்மையே பெற்று ஜெயிச்சிட்டாங்க. அதாவது அங்கே வந்து சிவசேனா, அந்த சிவசேனா பிரிவு, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவுடைய ஆதரவு வந்து அவங்களுக்கு தேவையில்லை, அந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் படுதோல்வி அடைந்தன. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு நூறு தொகுதிகளில் போட்டி போட்டாங்கன்னா அதில் வந்து அவங்க ஸ்ட்ரைக் ரேட் வந்து பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் தான். அதாவது நூறு தொகுதியில் போட்டு போட்டால் பிஜேபியோட நேருக்கு நேர் போட்டி போட்டாக்க பதினைந்துலேருந்து இருபது தொகுதிகள் தான் வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிறது வந்து தேசிய அளவிலே கூட, அதாவது வட அந்த ஹிந்தி பெல்ட் முழுவதுமாக இதுதான் காங்கிரஸோட நிலைமை இன்றைக்குமாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசமாகட்டும், பீகார் ஆகட்டும், ராஜஸ்தான் ஆகட்டும், ஹிமாச்சல பிரதேசமாகட்டும், இல்லை இந்த மாதிரி வடகிழக்கு மாநில ஆகட்டும், எங்கெல்லாம் கூட்டணியின்றி காங்கிரஸ் கட்சி பாஜகவுக்கு நேருக்கு நேர் போட்டியிடுகிறதோ அங்கு பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இந்த ஐந்தாண்டு காலமாக ஆழமாக உயரொன்றி விட்டது. ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் வந்து காங்கிரஸ் வந்து பெரிய அளவில் வந்து ரிவைவ் ஆயிடுச்சு, இந்த தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகள் கிடைத்தது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த வெற்றி என்று ராகுல் காந்தியும் அவரை சுற்றி இருக்கிற சுற்றி இருப்பவரும் வந்து பெரிய அளவிலே நம்பி இருப்பது தான் ஒரு அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அல்லது அந்த கட்சி தன்னை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கிறது என்பது ஒரு பொதுவான கருத்து. அடுத்தபடியாக காங்கிரஸ் வந்து தங்களுடைய மிகப்பெரிய வெற்றியாக கருது வந்து வயநாட்டிலே வந்து ராகுல் காந்தி ராஜினாமா செய்தார் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை. அவர் வந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து வென்றிருக்கிறார், ரேபரேலி தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றார்.
அங்கே வந்து ஸ்மிருதி இரானியை வந்து ஒரு சாதாரண வேட்பாளரை வைத்து தோற்கடித்த தோற்கடிக்க வைத்து விட்டார்கள். ஒன்று ஒன்று ராகுல் காந்தி யூபியில் வெற்றி பெற்றார் நீண்ட நாட்களுக்கு பிறகு. இன்னொன்று ஸ்மிருதி இரானியை தோற்க தோற்கடிக்க செய்ய முடிந்தது. அதைவிட மிக மிக முக்கியமாக சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தலில் வந்து priyanka gandhi வயநாடு தொகுதியிலிருந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, அவரால் அவருடைய தம்பி ராகுல் காந்தி பெற்றதை விட அதிக விக்டரி மார்ஜினில் வந்து வெற்றி பெற்றார். இதையுமே கூட காங்கிரஸ் கட்சி வந்து தங்களுடைய வெற்றி என்று கருதுவதை விட இது மோடிக்கு எதிரான வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 மாயையிலே அவர்கள் இருக்கிறார்கள் என்பது பரவலாக கருதப்படுகிறது. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னாக்க, அந்த டெமோகிராஃபி என்று சொல்வார்கள், அந்த வயநாடு தொகுதியை பொறுத்தவரை அங்குள்ள கிட்டத்தட்ட வாக்காளர்களிலே வந்து வாக்களிக்கும் உரிமை உள்ளவர்களே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது சதவிகிதம் அந்த தொகுதியிலே வந்து முஸ்லீம் பேசுகிற மக்கள், குறிப்பாக வந்து ரேடிக்கல் முஸ்லீம் ஃப்ரண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அதாவது முஸ்லீம்லேயே வந்து சற்றே தீவிர கருத்துடைய முஸ்லீம்களுடைய கட்சி அமைப்புகள் தான் அங்கே வலுவாக இருக்கின்றன. கேரளாவுடைய ஜாகிரபியுமே அப்படி தான். அங்கே வந்து இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்கள் அந்த மூன்று மதத்தினரும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் கேரளா. அதனால் வந்து கேரளாவில் வந்து வட மாநிலங்களைப் போல அந்த பாஜகவுக்கு ஒரு வளர்ச்சி கிடையாது, ஒரு செல்வாக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் வந்து வயநாட்டிலே வந்து priyanka gandhi பெரிய அளவில் வெற்றி பெற்றார். குறிப்பாக நான் இந்த சமுதாயத்துடைய ஆதரவு இருந்ததாலே வெற்றி பெற்றார். ஆனால் உண்மை என்று சொன்னால் அங்கே யார் நின்று இருந்தாலும், அதாவது ராகுல் காந்தி கை காட்டி ஒரு, முன்னெல்லாம் தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் கை காட்டி ஒரு கழுதையை நிறுத்தினால் கூட தேர்தலில் அது வெற்றி பெறும்னு ஒரு சுவையாக சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த நிலைமை தான் வயநாட்டிலுமே கூட. காங்கிரஸில் வந்து பிரியங்கா காந்தியோ ராகுல் காந்தியோ போட்டி போடணும் கிடையாது, யார் போட்டி போட்டாலும் அங்கே வந்து பெரிய வெற்றி பெற முடியும். இந்த வெற்றியை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு மோடிக்கு எதிரான வெற்றியாக கருதுவதும் கூட ஒரு அது ஒரு தவறாக இருந்தாலும் கூட இவர்களெல்லாம் வந்து அந்த கணக்கை வைத்துக்கொண்டு பெரிய அளவில் வந்து மோடியை வந்து இருபது இருபத்தி ஒன்பதில் வீழ்த்தி விடலாம், பாஜகவை வந்து இருபது இருபத்தி ஒன்பதுலேருந்து ஆட்சிக்கு வருவதிலிருந்து தடுத்து விடலாம், மக்களுக்கு வந்து எப்படியோ மூணு டேர்ம் கழ கழித்து நாலாவது டேர்மில் வந்து மக்களுக்கு பாஜக அரசு மீது ஒரு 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 சலிப்பு வந்து விட்டு அந்த சலிப்பின் அடிப்படையிலே வந்து நமக்கு வாக்கு போடுவார்கள் என்ற ஒரே நம்பிக்கை தான் காங்கிரஸ் கட்சியினுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் இந்த நம்பிக்கை வந்து இருபது இருபத்தி நாலு தேர்தலிலே வந்து பொய்த்து விட்டது. ஏன்னா ரெண்டு முறை மோடிக்கு பிரத மோடி பிரதமராக இருந்திருக்கிறார், பத்தாண்டுகள் பிரதமராக இருக்கிறார். அடுத்து பத்திலிருந்து பதினைந்து பதினைந்தாவது ஆண்டு வரை பிரதமர் ஆவதற்கும் அவருக்கு மக்களுடைய ஆதரவு இருந்திருக்கிறது. அதாவது குறைந்த மெஜாரிட்டியாக இருக்கலாம், ஆனால் கதை வேறு. ஆட்சி ஜனநாயகத்தில் வந்து பாதி தொகுதிகளுக்கு மேலே யாருக்கு ஆதரவு இருந்தாலும் அவர்கள்தான் ஆட்சி அமைக்க முடியும். அது பெரும்பான்மை, அந்த பெரும்பான்மை போதமா போதுமானது. அந்த அடிப்படையில் வந்து மோடி வந்து இந்த ஐந்தாண்டுகளை முடிப்பார். குறிப்பாக வந்து தேசிய அளவில் நடந்த தேர்தலுக்கு பிறகு இப்பொழுது மராட்டியம் மராட்டியத்திலே நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாஜகவுக்கு தேடி கொடுத்தனர். அதில் ஒரு சுவையான விஷயம் வந்து இப்போ வந்து இன்னொரு காங்கிரஸ்காரருடைய கண்ணோட்டம் வந்து மோடி பிரதமராக பதவியிலிருந்து விலகிவிட்டால் அதற்கு பிறகு வந்து நாம தான், நம்மளை யாரும் அடிச்சுக்க கிடையாது, மோடி அலையினால் மட்டுமே வந்து பாஜக வளர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறது. ஆனால் அதுவுமே கூட சற்றே ஒரு உண்மை உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயங்கிறது மகாராஷ்டிர தேர்தல் காட்டிவிட்டது. மகாராஷ்டிர தேர்தலை பொறுத்தவரை உள்ளூர் பிரச்சனைகள் அடிப்படையிலே நடத்தப்பட்ட தேர்தல், உள்ளூர் வாக்குறுதிகளின் அடிப்படையில் தேர்தல், narendra modi பெரிய அளவிலே வந்து பிரசாரம் செய்து பங்கு கொள்ளாத ஒரு தேர்தல். அங்கே வந்து நரேந்திர மோடியை வந்து தேசிய அளவிலே பிரதமருக்கு ப்ரொஜெக்ட் செய்த மாதிரி இங்கே வந்து மோடிக்கு வாக்களியுங்கள் என்று பெரிய அளவில் ப்ரொஜெக்ட் பண்ணல. அங்கே வந்து மாநில தலைவர்கள், குறிப்பாக ஏக்நாத் ஷிண்டே ஏக்நாத் ஷிண்டே மீண்டும் முதல்வராக வேண்டுமா, தேவேந்திர ஃபட்னவிஸ் முதல்வ முதல்வராக வேண்டுமா என்று கேட்டுதான் வாக்குகள் பெரிய அளவில் கேட்கப்பட்டன. அதற்கு தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது நாளைக்கு மோடியை தவிர வேறொரு பிரதமர் வேட்பாளர்னால் கூட வடநாட்டிலே, குறிப்பாக இந்த ஹிந்தி பேசும் மாநிலங்கள் மற்றும் இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு, கேரளம் நீங்களாக பிற எல்லா மாநிலங்களிலுமே வந்து பாஜகவுக்கு தொடர்ந்து வாக்கு வாக்குகள் விழும் நிலை இருந்தால் காங்கிரஸ் தலை தூக்குவது என்பது நடக்காத காரியம்ங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகி வருகிறது. ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை இருக்கிறது அப்படிதான் பலருடைய குற்றச்சாட்டு. இதை பற்றி விரிவாக தேசிய மீடியாவில் வந்து பல நியூட்ரல் ஜேர்னலிஸ்ட் எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னமோ காங்கிரஸுக்கு இது புரியவில்லை. காங்கிரஸை பொறுத்தவரை அந்த கட்சியை வந்து அவங்க ரீஇன் ரீஇன்வென்ட் செய்ய வேண்டும். ராகுல் காந்தி வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு தேர்தல் மாநிலத்திலும் மத்தியில் வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு தேர்தலில் வந்து தோல்வி அடைந்து விட்டார். இன்னுமே தொடர்ந்து அவரை வந்து தலைவராக காட்டி கொடுத்து, இல்லை அவருக்கு பதிலாக அவருடைய அக்கா priyanka gandhi யை வந்து தலைவராக கொண்டு வந்து தொடர்ந்து மக்கள் வந்து வா வாக்களிப்பார்கள் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். உறுதியாக அவர்களுடைய அந்த அசட்டு நம்பிக்கை, அதாவது பாஜக மீது சலிப்பு வந்து எப்படியாவது வந்து நமக்கு ஓட்டு போடுவாங்க, அதனால் நமக்கு ஆட்சிக்கு வந்துடலாம் என்ற கணக்கு வந்து கிட்டத்தட்ட நடக்காத ஒரு விஷயம் என்பதை எதிர்க்கட்சிகளே சொல்ல ஆரம்பித்து விட்டன. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த அந்த டே டு டே பாலிடிக்ஸ், அவருடைய தினசரி அரசியலே கூட இந்தியா கூட்டணியிலே வந்து ஒரு பெரிய ஒரு சலசலப்பத்தை, சலிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக வந்து சமீப நாட்களில் வந்து தேசிய அளவில் வந்து அதனையும் மோடியும் ஒன்று, இந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் பல இரண்டு மூன்று ஆண்டுகளாக வந்து ராகுல் காந்தி பிரசார ஆயுதமாக வைத்திருக்கிறார். அது ஒன்று. இன்னொன்று, நாங்கள் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமை அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்னு கையில் ஒரு சிகப்பு புக்கை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. அரசியலமைப்பு சட்டம் வந்து it is very dynamic, அது தொடர்ந்து மாற்றப்பட்டு வந்திருக்கிறது. இந்திய அரசியலை அரசியலமைப்பு சத்துக்கு சட்டத்துக்கு வந்து பெரிய ஆபத்து எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை கலை யதார்த்தம். இன்னும் சொல்லப்போனால் அன்னை இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி தான் அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு குந்தகமாக ஆன விஷயம். அதை தாண்டியே கூட இந்திய அரசியல் பல ஆண்டுகள் பல பத்தாண்டுகள் பிழைத்திருக்கிறது, இந்தியன் கான்ஸ்டியூஷனே பிழைத்திருக்கிறது. ஆக இதை இவற்றையெல்லாம் ஒன்று வந்து அந்த கான்ஸ்டியூஷனை நம்ம பாதுகாப்போங்கிறது, இன்னொன்று வந்து மோடியும் அதானியும் ஒன்று என்பது, இந்த விஷயங்கள்லாம் வந்து மக்கள் மனதிலே இடம் பிடிப்பதற்கு வழி இல்லை, மக்கள் இதற்காக வாக்களிக்கப் போவதில்லை என்பது பரவலாக இந்தியா கூட்டணியிலே எல்லா கட்சியினரும் உணர ஆரம்பித்துவிட்டார்கள். அது சமாஜ்வாடி கட்சியுடைய அகிலேஷ் யாதவாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், Sharad Pawar ஆகட்டும், வேறு எந்த தலைவராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மக்கள் வந்து இது இந்த அடிப்படையில் யாருமே வாக்களிக்கிறதில்லை. உதாரணத்திற்கு வந்து தமிழகத்தில் வந்து முதலமைச்சரை வந்து அதானி சந்தித்தார், அது ஒரு பெரிய விவாதமாக இருக்கிறது சமீப நாட்களில். ஆனால் தேர்தல் வரும்பொழுது அதை வைத்து நான் வாக்களிக்க போகிறாமா அப்படி நாம்னாக்கா சாதாரண பா சாதாரண மக்கள் வந்து அவருடைய அன்றாட பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது, அவர்களுக்கு என்ன இலவசங்கள் கிடைக்கிறது, இவற்றின் அடிப்படையிலே தான் வாக்குகள் அடிப்பார்களே தவிர ஒரு குறிப்பிட்ட பிஸ்னஸ்மேன் வந்து இன்னொரு அரசியல்வாதியை சந்தித்தாருங்கிறது ஒரு செய்தி, ஒரு ஒரு மீடியாவை வச்சு விளையாடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர உறுதியாக அது வந்து மக்கள் வாக்களிக்கும் ஒரு விஷயமா மாறாது. அதே போலத்தான் மோடி, இன்னொரு விஷயம் வந்து மோடிக்கு வந்து என்னதான் மோடி மீது ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் மோடி மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறத ஒட்டுவது மிக மிக கடினம். தனக்கு குடும்பம் இல்லை என்பது ஒரு பெரிய அட்வான்டேஜ். மிக அது மட்டுமல்ல, பெரிய அளவிலே வந்து தேசிய அளவிலே அரசாங்க அரசாங்கம் நடப்பதிலே வந்து ஊழலை எல்லாம் பெரிய அளவிலே ஒழித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் அந்த கட்சிக்கு இருக்கிறது. மந்திரிகள் ஊழல் செய்கிறார், தேசிய அளவில் வந்து எந்த மந்திரியும் ஊழல் செய்தார் என்ற குற்றச்சாட்டு இந்த பத்து பதினைந்து ஆண்டுகளிலே வந்ததே கிடையாது. அதாவது இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த அமைச்சராவது ஊழல் செய்திருக்கிறார் மத்திய அரசிலே அப்படின்ட்டு எங்குமே பெரிய அளவில் குற்றச்சாட்டு வந்ததில்லை, வழக்குகள் வந்ததில்லை. இந்த அளவிற்கு ஒரு ஒரு கவர்னன்ஸ் இருக்கும்போது அதை வந்து கரப்ஷனை மையப்படுத்தி மோடியும் அதானியும் ஒன்று என்று சொல்லிட்டு பாராளுமன்றத்துக்கு வெளியிலே டிஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு கேலி கூத்தாக நடப்பது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு உதவு உதவாது அப்படிங்கிறது எல்லோரும் ஆரம்பித்து விட்டார்கள். இன்னுமே சொல்லப்போனால் இந்தியா கூட்டணியிலே வந்து சலசலப்பு வந்து விட்டது. ராகுல் காந்தியுடைய தலைமை வேலைக்காகாது இந்தியா கூட்டணிக்கு, அதை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன் Mamta Banerjee சொல்லியிருக்கிறார். பிற தலைவர்களுமே கூட ராகுல் காந்தி வந்து இந்தியா கூட்டணிக்கு தலைவராக இருந்தால் பாஜக மேலும் மேலும் வலுவடைவதும் தான் வலுவடைவது உறுதி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சலசலப்புகள் கடந்த சில நாட்களில் நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால், கள யதார்த்தத்தையும் வைத்து பார்த்தால், ராகுல் காந்தி வந்து போகாத ஊருக்கு வழி தேடுகிறார் என்றுதான் பல பரவலாக கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் மோடிக்கு எதிராக வேறு யாராவது பாஜக தலைவராக பிரதமர் வேட்பாளராக ஆனாலுமே கூட மீண்டும் பாஜக கடினமாக உழைத்து வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த கட்சியினருக்கு வந்திருக்கிறதுங்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு தான் காங்கிரசினுடைய எதிர்க்கட்சி அரசியல் இருக்கிறதுங்கிறதான் கள யதார்த்தம். பலமுறை பலரும் சொல்லியிருக்கிறார்கள், மாற்று திட்டங்கள் என்ன, மக்களுக்கு மாற்று திட்டங்கள் மூலமாக என்ன நன்மைகள் செய்வீர்கள், மோடி கொண்டு வந்த திட்டங்களை விட நல்ல திட்டங்கள் வேறு என்ன கொண்டு வருவீர்கள், பாஜகவை விட வேறு எப்படி நல்லாட்சி கொடுக்க முடியும், இந்த விஷயங்களெல்லாம் பற்றி சற்றும் ஒரு சதவிகிதம் கூட பேசாமல் ஜாதியின் அடிப்படையான அரசியல், மத அடிப்படையான அரசியல், இந்த அதானி மோடி தொடர்பு, இது போன்ற குற்றச்சாட்டுகளை வீசியே மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருமா அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸில் உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். ராகுல் காந்தியை பொறுத்தவரை அவர்கள் வந்து அவர்களை பற்றி பெரிதாக கருதி கொண்டு நம்பிக்கொண்டிருந்தாலும் கூட கள யதார்த்தத்தின்படி ராகுல் காந்தி பிரதமராவது பெரிய ஒரு சவாலான விஷயமாக இருக்குங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இன்னொன்று வந்து ராகுல் காந்தி வந்து இனிவரும் காலங்களிலே வந்து தேர்தல்களிலே வந்து இன்னும் பெரிய வெற்றியை பெற முடியுமா? இன்னொன்று வந்து இந்தியா கூட்டணியிலே வந்து உடை உடைப்பு ஏற்பட்டால், இந்தியா கூட்டணியிலே ஒற்றுமை என்று சொன்னால், அவர்கள் வந்து காங்கிரஸுக்கு வந்து தொகுதிகளை கொடுக்காமல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இருபது இருபத்தி நா ஒன்பதிலே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய கதி என்னவாக இருக்குங்கிறது யாரும் சொல்லி தேவை தேவையில்லை. அதற்கு சின்ன உதாரணம் வந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தனியாக போட்டியிட்டால் சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ ஒரு தொகுதி கூட வெற்றி பெறும் நிலையில் அவர்கள் இல்லை. இதுதான் தேசிய அளவிலே வந்து குறிப்பாக கேரளத்தை கேரளம் ஓரளவுக்கு கர்நாடகத்தை தவிர தேசிய அளவிலே இதுதான் கள யதார்த்தம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதையெல்லாம் தாண்டி காங்கிரஸ் கட்சி எப்படி தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளப் போகிறது, மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய போகிறது, மக்கள் மனதை வென்று மீண்டும் தேசிய மத்தியிலே வந்து ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த ஒரு கண்ணோட்டத்தை பற்றி எடுத்து சொல்ல தான் நான் இந்த காணொலியை பதிவிட்டிருந்தேன். மீண்டும் வேறொரு பரபரப்பான தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.